Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். rajinikanth ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான அப்டேட்டாக தான் இது இருக்கும். ஸோ rajini சார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் வந்து கண்டிப்பாக பாலிடிக்ஸ்ல வந்து இறங்க போறோம், கண்டிப்பாக தனித்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு 234 தொகுதியிலையும் தனித்து போட்டியிட போறேன்னு சொல்லிட்டு போன வருஷமே அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ கிடைச்ச லேட்டஸ்ட் தகவல் படி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வருஷத்தோட லாஸ்ட்ல டிசம்பர் 12ஆம் தேதிக்கு அந்த அவரோட பர்த்டே அன்னைக்கு கட்சியோட அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கான வேலைகளை வந்து அவர் முடுக்கி விட்டுருக்காராம். ஸோ இப்போ rajini 165 அந்த மூவில நடிச்சிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் மொத்தமும் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டா தீவிரமா வந்து அரசியல் வந்து ஈடுபட போறதா சொல்றாங்க. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பேஸ்மெண்டா எப்படின்னாக்கா, எல்லா கட்சி தலைவரையும் வந்து மீட் பண்ணி அவர் பேசியிருந்தாரு நடுவில், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ மறுபடியும் வந்து செகண்ட் ரவுண்டு மறுபடியும் எல்லா ஒரு தலைவர்களும் முக்கியமான கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே கூட்டி பேச போறாராம். ஸோ கண்டிப்பா அவர் வந்து ஒரு வேற லெவல் வந்து பிளான் பண்ணிருக்காருன்னு சொல்லணும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா, இப்போ நேத்திக்கு நம்ம கலைஞர் அவர்களுக்கு வந்து நினைவேந்தல் கூட்டம் நடந்தது. ஸோ அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா rajini சாரோட மிக நெருங்கிய நண்பருமான மோகன் பாபு அவர்களை வந்து கூட்டிருக்காங்க திமுக காரங்க. சோ அங்க வந்தவர் அவர் திடீர்னு வந்து ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்காரு எல்லாருக்கும். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கலைஞர் அவரோட ஆசீர்வாதத்தால ஸ்டாலின் தான் வந்து அடுத்து தமிழ்நாட்டோட முதல்வரா ஆவாருன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ ஏன் அவர் அப்படி சொன்னாருன்னு தெரியல. ஆனா இவர் வந்து ரொம்ப வருஷமாவே rajini சாருக்கு ரொம்பவே ஒரு வந்து க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட் இவரு. பட் ஆனா அவர் இந்த மாதிரி திடீர்னு இப்படி சொன்னது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லணும். சோ rajini சாருக்கு கண்டிப்பா வந்து இது ஒரு பெரிய பாதகமா அமையாது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இவரோட கருத்து வந்து பெரிய லெவல்ல வந்து இங்க தமிழ்நாட்டில் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு தெலுங்கு ஆக்டர் ஆக்சுவலா பேசிக்கா பார்த்தாக்கா, அப்படி பார்த்தா கூட ஒரு வந்து ஒரு பெரிய ஆக்டர் கூட ஒரு நார்மல் ஆக்டர் தான். ஸோ அதனால அவர் இந்த அளவுக்கு ஏன் வந்து திடீர்னு இப்ப மாத்தி பேசினாருன்றது யாருக்குமே தெரியல. இவர் நிறையவே வந்து பாலிடிக்ஸ்ல வந்து rajini சார் வந்து இறங்குற நேரத்துல வந்து அவர் ரொம்ப நிறையவே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு, நிறையவே வந்து ஐடியாஸும் கொடுத்திருக்காரு. பட் ஆனா இந்த நேரத்துல அவர் இப்படி வந்து பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இப்ப ரசிகர் மத்தியில பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு அதிருப்தி ஏற்பட்டு தான் சொல்லணும். பட் இருந்தாலுமே கூட rajini சாரோட இந்த அரசியல் பயணத்துல இவரோட இந்த பேச்சு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.